ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதத்தில் ஒரு கதாபாத்திரத்தை கூட சந்திக்க விரும்புகிறேன். யார் அந்த கதாபாத்திரம்னா காயின். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த முதல் குமாரன் காயின். அவனுடைய காணிக்கையை குறித்து தான் இன்னைக்கு பேச போகிறேன். ஆதியாகமம் நாலாம் அதிகாரத்தில் காயினுடைய காணிக்கை குறித்து வேதம் சொல்கிறது. காயின் நிலத்தின் கனிகளை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தவன். முதல் முதலாக ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்தவன் அந்த காயின். அதற்கப்புறம்தான் ஆபேல் ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். அவன் தன் மந்தையில் கொழுமையாற்றில் தலையீற்றில் கொழுமையானவற்றில் சிலவற்றை கொண்டு வந்தான் ஆண்டவருக்கு. ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கையும் அங்கீகரித்தார். காயினை காயின் காணிக்கையும் தேவன் அங்கீகரிக்கவில்லை. நிறைய பேர் சொல்றாங்க, அவன் மந்தையில நல்லா கொழுமையானதை கொண்டு வந்தான், ஆண்டவர் பலியை விரும்புறாரு, அதெல்லாம் அந்த காணிக்கை அங்கீகரிச்சாரு. இவன் ஆண்டவருக்கு க நிலத்தின் கனிகளை கொண்டு வந்தான், இளப்பமானதை கொண்டு வந்தான், சூத்தியான கொண்டு வந்தான்னு சொல்றாங்க. வேதத்தை அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அவன் மந்தை மேய்த்தான், அதுல உள்ள தலையீட்டிலே கொழுமையான கொண்டு வந்தான். இவன் நிலத்தை பயிரிடுறவன் தான், அதனால இவன் இதுல உள்ள காய்கறி காய்கறியில ஆண்டவருக்கு காணிக்கையை கொண்டு வந்தான். ஏன் ஆண்டவர் காயின் காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவில்லை? காயினையும் அவன் காணிக்கையும் தேவன் அங்கீகரிக்கவில்லை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபேலையும் அவன் காணிக்கையும் தேவன் அங்கீகரித்தார். இப்போ இந்த காயினுக்கு எரிச்சல் உண்டாகி முகநாடி மாறுது. இப்ப ஆண்டவர் கேட்காரு, காயினே, நீ உனக்கே எரிச்சல் உண்டாகுது, ஏன் உன் முகநாடி மாறுகிறது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வீட்டு வாசப்படியில் படுத்துக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏன் காயினை பார்த்து நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லைன்னு சொல்றாரு? ஒருவேளை காயின் நன்மை செய்யவில்லையோ, தீமையான காரியங்கள் செய்கிறானோ, பொல்லாத காரியம் செய்கிறானோ? அப்ப காயினை குறித்து வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, பொல்லாங்கானால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் தன் சகோதரனை கொலை செய்தான்? தன்னுடைய கிரியைகள் பொல்லாததும் தன்னுடைய சகோதரனுக்கு நீதி உள்ளதுமாய் இருந்த நிமித்தம் தானே. ஓஹோ, அப்ப பொல்லாத கிரியை செஞ்சுட்டு காயின் ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டான். முதல் முதலாக கொண்டு வந்து வைக்கிறான் காணிக்கைய.
ஆண்டவர் அவனையும் அவன் காணிக்கை அங்கீகரிக்கவில்லை. ரெண்டாவது கொண்டு வந்தாலும் நீதியான கிரியை செய்து கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து ஆபேல் காணிக்கை கொண்டு கொடுக்கிறான். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுகிறார், ஆபேலுடைய காணிக்கையை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார். அப்போ பொல்லாத கிரியை செஞ்சு தவறான வழியில் நடந்து நீதி செய்யாமல் அநீதி செய்து ஆண்டவருக்கு முதல் முதலாக காணிக்கை கொண்டு வந்த காயின் காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கவே இல்லை. சரி, இது உண்மைதானா? இது உண்மைதானா? ஏசப்பா என்ன சொல்றாருன்னு பார்த்துடலாமா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயர்களே உங்களுக்கு ஐயோ. எதுக்கு இவங்களுக்கு ஐயோ? முற்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் நீங்கள் தசம பாகம் செலுத்துகிறீர்கள். தசம பாகம் கரெக்டா காணிக்கை செலுத்துறாங்க, இவனை பார்த்து ஆண்டவர் ஐயோன்னு சொல்றாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா பின்னாடி சொல்றாரு, நீங்க த தசம பாகம் செலுத்துறீங்க, ஆனா நியாய பிரமாணத்தில் உள்ள நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விட்டீர்கள். இதையும் செய்ய வேண்டும், அதையும் விடாதிருக்க வேண்டும். ஓஹோ, அப்ப ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, நீ காணிக்கையும் செலுத்தணும், ஆனா அதே போல நீதி செய்யணும். நீ நீதி செய்யாமல் அநீதி செய்து பொல்லாத வழியிலிருந்து பாவமான வழியிலிருந்து நீ கோடி கோடியாக ஆண்டவருக்கு நீ காணிக்கை கொடுத்தாலும் உன்னுடைய காணிக்கை தேவன் அங்கீகரிக்கவே மாட்டார். நம்ம நினைச்சுக்கிட்டோம், நம்ம எப்படினாலும் வாழலாம், பாவமான வாழ்க்கை வாழலாம், எப்படினாலும் வாழலாம். ஆனா காணிக்கை ஆண்டவர் காணிக்கை கொண்டு கொடுத்துட்டு ஆண்டோட ஒப்புரவாங்க நினைக்கிறீங்களா? தேவன் காயினையும் அங்கீகரிக்கலை. காயின் அங்கீகரிச்சா தானே காயின் காணிக்கை அங்கீகரிப்பார் தேவன். ஆபேல் நீதி உள்ள கிரியை செஞ்சனால் இந்த ஆபேலை ஆண்டவர் அங்கீகரித்தார், அதனால அவன் காணிக்கையும் தேவன் அங்கீகரித்தார். நம்ம பொல்லாத கிரியை செஞ்சுட்டு நம்ம ஆண்டவர் கொண்டு காணிக்கை கொடுத்தோம்னு வச்சுங்களேன், தேவன் நம்ம காணிக்கையை அங்கீகரிக்க மாட்டார். அது மட்டும் இல்லாம நீ நன்மை செய்யாவிட்டால் பாவம் உன் வீட்டு வாசப்படியில் படுத்திருக்குன்னு ஆண்டவர் சொல்றாரு. காயினே, நல்லது செய்ப்பா, நீ நல்லது செஞ்சாதான் உன் வீடு வாசப்படி சுத்தமா இருக்கும். நீ உன் வாசப்படி பாவம் படுக்காம இருந்தாதான் உன் வாசப்படியில் நான் பிரவேசிக்க முடியும்.
நம்ம நினைக்கிறோம் அது ஆவியான தேவன் தானே, எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வருவாருன்னு நினைக்கமா? இல்ல. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லப்படுது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்தில் வாசல் வழியாய் பிரவேசியாதவன் வேறு வழியாய் ஏறுவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். வாசல் வழியாக பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கான். அதன் மேய்ப்பனோ வாசல் வழியா பிரவேசிக்கிறான். அதனால ஆண்டவர் ஆவியானவர் எப்படி வரல, நம்ம வாசப்படியில் உள்ளதான் வருவாரு. அதனால்தான் வெளிப்படுத்தல் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லப்படுது, இதோ வாசல்படி நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணி அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். அப்ப இந்த காயினுடைய வாழ்க்கையிலிருந்து ரெண்டு விஷயத்தை நம்ம கண்டிப்பா தெரிந்து கொள்ளணும். பொல்லாத கிரியை செய்து, பாவம் செய்து, லஞ்சம் வாங்கி, விபச்சாரம் செய்து, கடவுளுக்கு பிரியமான காரியம் பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டு ஆண்டவருக்கு நீங்க காணிக்கை கொடுத்தா உங்கள் காணிக்கையை அங்கீகரிக்கவே படாது. மனுஷன் வேணா உங்க காணிக்கையை அங்கீகரிப்பாரோட கடவுள் ஒருபோதும் உங்கள் காணிக்கையை அங்கீகரிக்க மாட்டார். இரண்டாவது, நீங்க பொல்லாத வழியில் பாவத்துல வழியில் நடந்தீங்கன்னா உங்கள் வாசல் படியில பாவம் படுத்திருக்கும். தேவன் உங்களை வீட்டுக்குள்ள பிரவேசிக்க முடியாது. இந்த காயினுடைய வாழ்க்கையிலிருந்து ரெண்டு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்வோம். ஆபேல் நீதியுள்ள கிரியை செய்தான், அவனையும் அவன் காணிக்கையும் தேவன் அங்கீகரித்தார். அதே போல நம்மளை இன்னைக்கு இந்த இந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு நம்மளும் நம்மளை பொல்லாத கிரியையில விட்டுட்டு நீதியுள்ள கிரியை செய்து ஆண்டவருக்கு நீங்க காணிக்கை கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களையும் அங்கீகரிப்பார், உங்க காணிக்கையும் அங்கீகரிப்பார். அது மட்டும் இல்லாம உங்கள் வீட்டுக்குள்ளும் பிரவேசித்து உங்களோடு வாசம் பண்ணுவார். ரெண்டு காரியங்களையும் நம்ம தெரிந்து கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.